Hi friends, welcome to Vismaya Kudil. இன்றைக்கி palakeerai thokku ஜென்ரலாக கூட்டு செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இந்த thokku சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இதை வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி இலை இந்த இலையை மட்டும் தனியாக பிரித்து வச்சுக்கிட்டேன். எவ்வளோ பொடியாக உங்களால் கீரையை கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக வந்து கட் பண்ணுங்கள். இந்த கட் பண்ணுறதுமே இந்த தொக்குக்கு டேஸ்ட்டு வந்து நல்லாவே கொடுக்கும். ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் மாதிரி உங்களோட cooking ஆயில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒன்றும் பாதியமாக உடைச்ச சீரகம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். மேலேயே வந்து பார்த்திங்கன்னா தட்டி போட்ட பூண்டு, இதோட தோலோடய நீங்கள் போடலாம். ஒரு அஞ்சு பூண்டு மாதிரி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஜென்ரலாக நம்ம ஒரு கட்டு வாங்குவோம் இல்லையா கீரை, அதுக்கான அளவு. கருவேப்பிலை மேலே போட்டுக்கலாம். இது வந்து நல்லா பொரியட்டும். பொரியறதுக்குள்ளே இதுக்கு வந்து ஒரு பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த பேஸ்ட் தான் இந்த தொக்குக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டை வந்து கொடுக்கறதே. ஒன்றும் பாதியமாக கட் பண்ண வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கட்டு கீரைனா நீங்கள் ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம். ரெண்டு கட்டுனாக்கா ரெண்டு வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு வந்து சேர்த்துக்கணும். அது வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நல்ல மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம வந்து எண்ணெயில் எல்லாமே பொரிஞ்சிருக்குல்ல, இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதை பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணும். இந்த ஸ்டேஜில் லைட்டாக மிக்சி ஜாரை கழுவி அதோட தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ சேர்த்த தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வற்றணும். அதோட பச்சை வாசம் கம்ப்ளீட்டாக போனாதான் இந்த thokku வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஜென்ரலாக வந்து இந்த பாலக்கீரை வந்து பாலக் பன்னீர் செய்வாங்க, நார்மலாக கூட்டு செய்வாங்க. இந்த thokku வந்து நிஜமாவே கலருமே லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டெம்டிங்காக சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நல்லா எனக்கு கொஞ்சம் கருசலாக வேணும் கலர் அப்படின்னாக்கா மஞ்சத்தூளை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு உப்பை இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அதை நல்லா சுண்ட விடணும். அந்த பச்சை வாசம் போக விடணும். இந்த மாதிரி ட்ரை ஆகிடும். நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே வந்து வத்திடும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்தோமோ அதே அளவுக்கு மல்லித்தூள் அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி இதை கிளறி விடலாம். இது ஒன்றோட ஒன்று சேர்றதுக்காக கொஞ்சோண்டு வேணால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துட வேண்டாம். ஏன்னா நம்ம சேர்க்க போகிற கீரையுமே வந்து தண்ணி நல்லா விடும். பாலக்கீரையில் அது பார்த்தீங்கனாலே அப்படியே ரெ ஒரு கட்டு அளவுக்கு இருந்ததுனாக்கா ஒரு டவரா இல்லை ஒன்றரை டவரா தான் உங்களுக்கு வந்து thokku கிடைக்கும். அதாவது வந்து இந்த சூப் பவுலில் வந்து ஒரு பவுல் தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும் தொக்கே. நான் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு சொல்கிறேன். இப்போ இந்த பாலக்கீரை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃபுல்லுமே அந்த கிரேவியோட மிக்ஸ் ஆகுற மாதிரி மசாலாவோட சேர்ற மாதிரி ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இருந்தாலுமே இதை நீங்கள் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு சுருள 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 வந்து வதக்கணும். அப்போ தான் வந்து thokku நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அதோட அந்த பச்சை கலர் போய் ஒரு மாதிரி அந்த மஸ்டர்ட் கலர் வந்து வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நீங்கள் சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ஒரே ஒரு தடவை என்னை நம்பி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். கீரையை மட்டும் உங்களால் எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ண மறக்காதீங்க. Thank you, bye.